இதுதான் தோஞ்சில்.
இருந்தால் தான் போட்டியே நல்லா இருக்கும். என்ன ஈசம்பழம் கொட்டை, ஐயோயோ ஈசம்பழம் சாப்பிட்டுக்குது கொட்டையோ எத்தனை கொட்டை.
வா ரதி, அந்த பள்ளம் பண்ணி அழகாக அப்படியே வழிஞ்சு வழிஞ்சு அதை சாப்பிட்ணும். நல்லா லலிதா?
ஆமாம்.
ஆ, அவ்வளோ சூடாகுது.
சாப்பிட்றது இங்கே வந்து சூடாகுது, அவ்வளோ சூடு, அப்போதான் இறங்கிடும்.
ஆ.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் என்னன்னு, இன்னைக்கு வந்து அப்பா கடைக்கு போகிறேன்னு போயிருக்காருங்க. என்ன எடுத்துகிட்டு வரணும்னு தெரியலன்னு போயிருக்காரு. ஆனால் நாங்கள் என்ன கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் போட்டி தான் கேட்டோம். சரி அவர் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் சமைச்சு கொடுத்துருங்க. அப்படியே வெயிட் பண்ணி பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நானும் அப்பாவும் சேர்த்து க்ளீன் பண்ணிருக்கோம். எவ்வளோ நீட் நீட்டாக வந்துன்னு இருக்கு பாருங்க, எல்லாம் நீட் நீட்டாக வந்துன்னு இருக்கு. இது வந்து ஒரு புது மெத்தடில் செஞ்சு. என்னப்பா இவ்வளோ நீட்டாக எடுத்துன்னு போகிறேன்?
அம்மா போட்டு இருந்தது தான்
போட்டின்றது அதான் இல்லை, ஃபுல்லாகவே நீட்டாகவே எடுத்துன்னு வந்துருக்கிறீங்களா? அது அறந்துச்சு அறந்துச்சு.
நான் கட் பண்ணிதோ இந்தா இந்த இங்கே இந்த
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. அண்ணா போட்டி க்ளீன் பண்ணுறோமா? பறத்துடலாம் போதும்ப்பா. இன்னும் எவ்வளோ நீட்டு வருது
நான் நீட் நீட்டாக வை, அப்படியே சொல்கிறேன். நீட் நீட்டாக வை. இப்போ போட்டே அது மாதிரி, அது அதே மாதிரி வை. கீழே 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 விட்டு வச்சுக்கோ.
நானா தூங்கி அவங்க அத்தை தாத்தா கும்பிட்டு இங்கே வந்துட்டாங்க. நானா இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? நம்ம ஆட்டுக்குடல் போட்டி செய்ய போறோம் நானா. யம்மி யம்மி யம்மியா. நீ சாப்பிடுவியா நானா? சியத்த
லலிதா, இந்த போடி வந்து தோஞ்சில் தரமாட்டாங்க. நம்ம இப்படி வாங்கின்னு வந்து ரெடி பண்ணிக்கினா தான் இந்த தோஞ்சில் கிடைக்கும்.
இல்லைன்னா கிடைக்காது.
கிடைக்காது. இந்த இதோ இதுதான் தோஞ்சில்.
இதுதாங்க தூஞ்சல். இது இருந்தால் தான் போட்டியே நல்லா இருக்கும். இது இல்லைன்னா போட்டி நல்லா இருக்காது, அது டேஸ்டே இருக்காது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க குழால எப்படி தண்ணி பாருங்க ஃபுல். அந்த குழாலேருந்து இந்த குழால தண்ணி ரொம்பிடுச்சு. இங்கே பாருங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணாதான் நல்லா இருக்கும். அதுதான் அப்பா கையில் இருக்கிறதோட லாஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
ஏன்னா வந்து இதில் வந்து ஃபுல்லாக அதுலலாம் வந்து கொஞ்சம் கொழுப்பு மாதிரி இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இதுலலாம். இதில் தான் ரொம்ப அந்த ஆட்டு சாணி ரொம்ப இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுதான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா இது உள்ளதான் சாணி நிறைய இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி பூச்சி இருந்தால் இருக்கும், இல்லைனா இருக்காது. அதனால இது வந்து அப்பா வந்து கொஞ்சம் பக்கெட்டில் போயிட்டு சாணி இருக்குல்ல, அதனால பக்கெட்டில் போயிட்டு அந்த சைடு எடுத்துன்னு போய் க்ளீன் பண்ணுவோம்.
சாணி தள்ளிட்டு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் சாணி. அதனால ஸ்ரீவாணி பாப்பா இருக்கிறாங்க, மாமா பத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் சாணி நாத்தம் ரொம்ப இருக்கலாம். அதனால இந்த பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு அண்ணாண்ட பக்கம் அவருங்க நீங்களே அந்த பக்கெட்டில் பூச்சி வச்சிருக்கோம் பார்த்துருப்பீங்க. அதனால் அந்த பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு அண்ணாண்ட பக்கமாக போயிட்டு அதை அறுத்து ஊற்றிட்டு அப்புறம் எடுத்துன்னு போய் அப்பா கொல்லி மூட்டுக்காக ஊற்றிடுவார். ஃபுல்லாக எடுத்துன்னு போய் சாணி கொட்டிட்டு எடுத்துன்னு வந்துட்டார் அப்பா.
என்னம்மா பண்ற?
குளிக்குங்கிற நல்லா வெள்ளையாக வந்துச்சு. அவ்வளோதாங்க. இது எடுத்துன்னு போய் இப்போ இந்த பக்கெட் எடுத்துன்னு போய் கொல்லி மூட்டுக்காக ஊற்றிட்டு என்ன ஈசம்பழம் கொட்டை, ஐயோயோ ஈசம்பழம் சாப்பிட்டுக்குது கொட்டையோ, எத்தனை கொட்டை. நம்மளுக்கு மேலே ஈசம்பழம் சாப்பிட்ற ஆடா இருக்கும் போலக்குது அது. ஈசம்பழம் ஆனா ஆடு போறனா ஈசம்பழம் சாப்பிட்டு எத்தனை கொட்டை போறனானா தோனானா ஈசம்பழம் சாப்பிட்டுக்குது எத்தனை கொட்டை போறனானா. இந்த மாரி தான் துணி துவைக்கணுங்க. இந்த மாரி துவைச்சாதான், ஏன்னா அந்த வாசனை போகும் அப்போதான் அந்த தரையில வச்சு தேய்ச்சா. அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து இதெல்லாம் வந்து அந்த பூச்சிங்கெல்லாம் இருந்தது எடுத்தாச்சு, வாசனையே இல்லை. இதே ஆடு இல்லாட்டி ஆடு வந்து அந்த ஆடு வந்து
நீ இவ்வளோ சொல்றியாம்மா? இப்போ நான் நீ இப்போ தனியாக வாங்கின்னு பாரு, ஒன்று மாதிரி க்ளீனு இது இப்படி இப்படி தொங்கும், எல்லாத்தையும் போட்டு இப்படி தொங்க வைப்பாங்க. இதை உள்ளே போட்டு இப்படி தொங்கின்னு இருக்கும் ஆடு.
இது ஆட்டு சாணினா வந்து அதை நாத்தம்னு நம்ம சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. இதை வந்து நம்ம சாப்பிட்றோம். அது வந்து ஆட்டு சாணி எருவாகவும் ஆகுது, நம்ம செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த போட்டி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஃபுல்லாகவும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை வேக வச்சு சமைக்க வேண்டியதான். மஞ்சள் தூள் போட்டாச்சு. எத்தனை விசில் பாருன்னா 3 விசில் வந்தால் போதும்.
ஒரு 3 விசில் வந்தால் போதுமா?
லலிதா.
வாசனையாகுது. என்னப்பா?
என்ன லலிதா வாசனையா இருக்குதுன்ற?
அவ வாசனையாகுது, நல்லா இருக்குது.
நானா வாசனையா இருக்கா? லலி.
என்னப்பா?
என்ன லலி மோந்து மோந்து பார்த்துனுக்குறாவா?
வாசனையாகுதான்.
ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்களே போட்டி.
ம், ஆமா.
நல்லா வெந்திருக்குல்ல?
இந்த கிட்ட வா, கிட்ட வா. வாசனையாகுது.
அங்க காட்டு, தாத்தா காட்டு, தாத்தா பாரு. ஏய் ஒழுங்கா போடாண்டி.
தண்ணியே ஊத்தல, ஆனா எவ்வளவு.
அதுல லலிதா தோஞ்சல் தானே?
இதுதான் தோஞ்சல், இதுதான் தோஞ்சல்.
ஐயோ லலிதா, என்ன லலிதா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
என்னண்ணா? இன்னைக்கு நம்ம வீட்டுல போட்டி, ஆட்டுக்குடல் போட்டி.
ஆட்டு குடல் போட்டி.
ஆமா,
ஆ ஓகே. தீவானிமா, நீ என்ன பண்ற? என்னதுமா?
இங்க பார்த்து சொல்லணும். செடி வைக்கிறாளாம்.
ஐயோ, எவ்வளோ அழகாக செடி வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருக்கா பாருங்களேன்.
செடிக்கு வச்சு தண்ணி ஊற்றுறான்.
தங்கம் ஐயோ, தண்ணி ஊத்துறா செடிங்களுக்கு. இங்கேருந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அண்ணா செஞ்சிடலாமா?
ஆ ஓகே நானா. பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாமே.
ம், ஆமா, எல்லாம் நீயே சொல்லிடு.
ம், பிரியாணிக்கு போடுறது எல்லாமே.
ஆமா, கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம்.
போடு போடு போடு. ஆ okay okay. ஏய் காது முடிக்கிறா லலிதா, சவுண்ட் வருதான்.
ஐயோ, அவளுக்கு எல்லாம் வரும்.
ஏய் அங்க பாருடி, உன்னை கிண்டல் பண்ணுகிறா. நானா தண்ணி எடுத்துனுக்கிற செடிங்களுக்கா? செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கா.
இன்னைக்கு வந்து விஜய் மாமாக்கு பர்த்டே, அதனால விஷ் பண்ணிடலாமா? இப்ப நீ பாட்டு பாடுறியா? அங்க சொல்லு, விஜய் மாமா சொல்லு. விஜய் மாமா, மாமா ஹாப்பி பர்த்டே.
Happy
இப்ப நீ பாட்டு பாடு மாமாக்கா. ஹாப்பி.
Happy to.
ம். எல்லாரும் விஜய் மாமாக்கு வேண்டிக்கங்க, நல்லா இருக்கணும்ட்டு. மாமாக்கு வேண்டிக்கங்க. ஹாப்பி பர்த்டே மாமா.
மாமா.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆ.
லலிதா, பொன்னிறமாக வந்து வருது, போதுமா?
என்னப்பா?
இன்னும் போட்டு.
இன்னும் வதங்கணும்ப்பா, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு போட்டு கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம்பா.
ஆ, போடுப்பா போடுப்பா. லலிதா, இஞ்சி பூண்டு போட்டாலே ஒரு ஸ்மெல்லே ஒரு மாதிரி வருது லலிதா.
ஆ, நல்லா இருக்கும் அந்த ஸ்மெல். தக்காளி போட்டுட்டேனா?
போடுப்பா போடுப்பா.
தக்காளி போட்டுடுறேன். கூடவே உப்பு போட்டுக்கிறேன்பா நான்.
லலி, இந்த ஊமை வெயில் காத்துன்னு
ஆ, வெயிலே இருந்துடலாம்பா.
வெயிலே இருந்துடலாம்.
சரி நானா தக்காளி உப்பு போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். நானா மிளகாத்தூள் போடாதே, வெறும் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை பட்டை லவங்கம் அதெல்லாம் மசாலா நானா இது.
ஆ, சொல்லண்ணா.
இப்போ வந்து இனிமேல் தான் வந்து மிளகாத்தூள் போடணும்.
ஓகே
மிளகாத்தூள் போட்டுடலாமா?
ஓகே, காஷ்மீர் மிளகாத்தூள்.
காஷ்மீரில் இது வீட்டில் ஆச்சு காஷ்மீர் மிளகாத்தூள் காரத்துக்கு போடுறது.
Okay okay.
என்ன நானா? ஆ ஆ சரி நானா. ஆ சரி நானா, நீ சொன்ன அம்மா செய்கிறேன் நானா. ஆ, அப்படி போடவா?
ஏய் சிவானி சொன்ன மாதிரி போடு. ஆ, அப்படிதான் போடு.
போதும் நானா? நானா போதும் நானா.
நானா மிளகாத்தூள் போட்டாங்க, வேற என்ன போடலாம் இப்போ? பிச்சி போடணுமா?
பிச்சி போடணுமா? என்ன ஒரு காம்பினேஷன் வேறு.
பிச்சி பிச்சி.
பிச்சி போட்டா போச்சு. தலைக்காணி தலைக்காணி நோவா நோவா. ஐயோ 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 ஐயோ, சிங்கம் தலை எகிரிடுச்சு.
ஏய் பார்த்து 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 பார்த்து. ஏய் காலில் லலிதா, அங்கே கம்பி மாதிரி இருக்குது, அது குத்திட்டு போகுது லலிதா. காலில் தான் இருக்குது, அது முன்னாடி போயிடும். ஆ, அது போயிடும்.
கம்பி இல்லை அது. நானா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு நானா.
ஆ, சொல்லண்ணா. சரி, நானா நானா அர்த்தம்
நானா அப்பான்னு அர்த்தம்.
எத்தனை வாட்டி கேட்டுனேக்கிறாங்கண்ணா, நான் தெரியாதவங்களுக்கு சொல்லிடு.
நானா அப்பான்னு அர்த்தம். இது போட்ட உடனே சொல்றேன் நான்.
ஓகே.
ஏன்னா தீது
ஆட்டு குடல் போட்டிங்க நம்ம வீட்டில்.
நானா அப்படிக்கா போயிட்டு நானா நல்லா மசாலால நல்லா அங்கே பாருங்க, நல்லா குடிக்க கலக்கியாச்சு, குளிக்காச்சுன்ற கலக்கியாச்சு.
குளிக்காச்சு.
இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, ஊற்று ஊற்று. அவ்வளோதான். இப்போ உப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கணுமா?
தோ பார்க்குறேன், இன்னும் தண்ணி ஊற்றணும். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம உடனே பார்க்கறதோட சல சலன்னு ஒரு கொதி வந்துட்டோன்னு பார்த்தா அது இன்னும் டேஸ்ட் இருக்கும்.
கொஞ்ச நேரம் கொதிக்க.
நானா வாசனை வருதா போட்டி குழம்பு?
ஆ, சொல்லண்ணா. வாசனையா?
ஆ
அந்த அந்த ஆவி இருக்குதுல்ல, அந்த ஆவி வருதுல்ல, அது வாசனை வருது.
ஆ ஆமாம், சரி திறக்கலாமா?
ஆனால் போட்டி குழம்புனாலே இது ஒரு வாசனை வருது லலிதா, சூப்பரா.
ஆமாம், சரி திறக்கலாமா? நல்லா சல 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 சலன்னு கொச்சின்னு இருக்கு.
ஓகே.
வா களி செம்மையா கொதிக்குது.
ஆ ம் இப்போ வந்து மூடி போடக்கூடாது நம்ம.
ஆமா, அந்த ஆவியோட தன்மை அப்படியே கொஞ்சம்.
ஆமாம், இப்போ கொதிக்க கொதிக்க நமக்கு வந்து கொஞ்சம் சுண்ணும். இப்போ மூடியே வச்சிருந்தா வெந்துடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே அடுப்பில் பார்த்தீங்கன்னா சுட சுட போட்டி குழம்பு ஆயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட அம்மா களி களி கலரிட்டு இருக்காங்க.
களி களி போட்டி குழம்புக்கு களி இறக்கணும்.
சரி எடுமா, சீக்கிரம் எடுத்து போடுங்க.
இறக்கி உருண்டை பண்ணி போடணும். கொஞ்சம் ஆறணும் பாப்பா, அப்போ தான் நல்லா வரும்.
சரி சரி சரி.
ரொம்ப சூடோட கலரம் இது பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். இந்த குண்டானில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஃபஸ்ட்டு எனக்கு தான் தட்டுக்கு
அப்போ தான் குண்டானில் ஒட்டாது. புடிமா
சுட சுட களி. சரி வாங்க, அப்படியே வந்து போட்டி குழம்பு ஊற்றி சாப்பிடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து போட்டி குழம்பும் ரெடி, சுட சுட களியும் ரெடி. இப்போ மாமா தான் சாப்பிட போறாரு. அப்பாவும் உக்காந்துட்டு இருக்காங்க களி சாப்பிட.
களி
அந்த அந்த நடுவில் இது மாதிரி பட்டு பள்ளம் மட்டும் ஊத்து லலிதா.
அம்மா பள்ளம் பண்ணுவா, பள்ளம் பண்ணுவா.
ம் தரேன் தரேன்.
சூடா அப்படியே மழை வர மாதிரி இருக்குங்க கிளைமேட்டு. சூடா போட்டி குழம்பும் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு.
சூடு சூடு.
சூடு பார்த்து அங்கே பாரு.
சுட சுட களியும் சுட சுட குழம்பும் சாப்பிட்டா அதனுடைய டேஸ்டே தனி,
இங்கே எனக்கு இது அந்த பள்ளம் பண்ணி அழகாக அப்படியே வழிஞ்சு வழிஞ்சு அது சாப்பிட்ணும். நல்லா லலிதா
ஆமாம்.
எப்படி பாருங்க டேஸ்ட்டு
வேற லெவல்.
சூப்பராக இருக்கும், வேற லெவல்.
ஆ
தாத்தா அங்கே பாரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் போட்டி குழம்பும் களியும் செஞ்சுருக்கோம். நான் சாப்பிட்டு வந்து மாமா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம்.
ஆமா, எப்படி இருக்குன்னு மறக்காம நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க.
அப்புறம் வந்து கொஞ்சம் அக்கத்தில் பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் சவுண்டு கேட்க யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க.
நீங்க ஆமா, நீங்களும் வந்து இந்த
நீ சாப்பிட்டு பாரு. இந்த சூடு என் கை பொறுக்கல.
சூப்பர் தான்.
வச்சு சாப்பிடணும்.
தோஞ்சல் தோஞ்சல்.
இங்க சாப்பிடுறது லலிதா, இங்க சாப்பிட்றது இங்க வந்து சூடாகுது, அவ்வளோ சூடு.
அவ்வளோ சூடாகுது.
அப்பதான் இறங்கிடும் டக்கு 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 டக்குன்னு. துபார்
பார்த்து பார்த்து.
களி பொறுத்த வரைக்கும் அப்படியே மீங்கணும்.
ம்
அப்போ போட்டியை பொறுத்த வரைக்கும் மெல்லணும்.
மெல்லணும் லலிதா.
ம்
சூப்பர்மா சூப்பர்மா.
மாசத்துக்கு ஒரு வாட்டியே நம்ம களி செஞ்சிடுறோங்க. ஆனால் இந்த வாட்டி களி செய்யும்போது இந்த ஆட்டு குடல் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கு.
இதோ தரேன், இதோ தரேன்.
சாப்பிடணா.
அது கொஞ்சம் உப்பு போட்டு தான் கலார்னேனா.
ம்
ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா ஒரு களி கூட சாப்பிடுவா, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு கலாரினேன்.
ஆமாம், சூப்பராக இருக்கு. அண்ணா லதா, நீ சாப்பிட்டு பாரு.
ஸ்ரீவாணி ஓகேவா?
லதா நீ
சாப்பிட்றேன்.
ஏன்னா உப்பு போட்டு கலார்னா கொஞ்சம் டேஸ்ட்.
சாப்பிடுண்ணா.
பார்த்துட்டேன், நான் தோஞ்சல் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
நீ இதை சாப்பிடு, களி அப்படியே சாப்பிட்டு பாரு.
எங்கள் அப்பா சாப்பிட்ற மாதிரி களி சாப்பிட்டா அது பாரு இங்கே பற்றிக்குது பாரு இப்ப எனக்கு அப்படிதான் இருக்கும்.
என்ன இருந்தாலும் உங்க அப்பா சாப்பிட்ற மாதிரி நீ உன்னால சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. ஆமாம், அவரு கரெக்டு.
சூப்பருங்க.
என்னம்மா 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 என்னம்மா?
எங்க மாமா ஞாபகம் வந்துச்சுப்பா.
ஐயோ ஓ ஆயா கேரக்டரு.
ஐயோ, எங்க மாமா களி எப்படி சாப்பிடுவாரு? ஒரு அப்பா களி சாப்பிடுவாரு, ஒரு மொத்த எத்து வைப்போம் இருக்குதா பாரு. இந்த மாரி துண்ணுக்குனே இருக்கணும் குத்துட்டா சாப்பிட்டுதான் நல்லா இருக்கும்.
நீ சாப்பிட்ரு, ஒரு வாய் நீ சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் போட்டி களி தாங்க. செம்மையா செஞ்சோம், செம்மையா சமைச்சோம், செம்மையா சாப்பிட்றோம். ஓகே நானா?
ம், ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே பாய்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாய்.
டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.